கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் நமக்கு ஒரு புதிய ஜீவனை கொடுத்து ஐஸ் நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. முழு வசனத்தை பார்ப்போமானால், நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்திற்கு உதவியாயிருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்லி மொர்தெகாய் சொல்லி அனுப்புகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில தேசம் முழுவதுமாய், இந்திய தேசம் முழுவதுமாய் சுதந்திர தினமாய் கொண்டாடுகிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். தேசத்துல மற்ற தேசத்தை பார்க்கலாம், தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த நல்ல தேசத்திற்கு ஆண்டவருக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்கணும். எத்தனையோ தேசங்களில சாப்பாடு இல்லாதபடிக்கு, எத்தனையோ தேசங்களில பஞ்சத்தின் நிமித்தமாய், யுத்தங்களின் நிமித்தமாய் தன் ஜீவனுக்கு பயந்து ஒளிந்து ஓடுகிற தேசமாய் இருக்கிறது. யுத்தங்களின் செய்திகளை கேட்டு மரணத்து பயத்தோடு கூட தன் பிள்ளைகளோடு கூட ஒளிந்து கொள்கிறதை பார்க்கிறோம். எவ்வளோ வசதியாக இருக்கிற நாடுகளிலும் யுத்தத்தின் நிமித்தமாய், போராட்டங்களின் நிமித்தமாய் பயந்து வாழ்கிற தேசமாய் இருக்கிறது. எத்தனையோ தேசங்களில பஞ்சத்து நிமித்தமாய் சாப்பாடு இல்லாதபடிக்கு, தண்ணி இல்லாதபடிக்கு பிள்ளைகள் கூட மரண வேதனைப்படுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் தேவனுடைய பெரிய கிருபையின் நிமித்தமாய் கர்த்தர் நமக்கு நல்ல தேசத்தை கொடுத்திருக்கிறார். அந்த தேசத்திற்காய் நம் தேவனுக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுகிறவர்களாய் இருக்கணும். நன்றி சொல்லுகிறது மாத்திரமல்ல, நமக்கு கொடுத்திருக்கிற நம்ம தேசத்திற்கு தினமும் ஜெபிக்கிறவர்களாய் இருக்கணும். நமக்கு எப்படி ஆண்டவர் கொடுத்திருக்கிற பிள்ளைகளுக்காய் நம்ம ஜெபிக்கிறோமோ, நம்ம குடும்பத்திற்காய் ஜெபிக்கிறோமோ, அதே மாதிரி கர்த்தர் நமக்காய் கொடுக்கப்பட்ட தேசத்திற்கு நம் ஜெபிக்கிறவர்களாய் பாரப்படுகிறவர்களாய் இருக்கணும். அதே மாதிரிதான் இங்க பார்க்கிறோம், எஸ்தர் தன்னுடைய குலத்தை மறைத்து அரண்மனைக்குள்ள போகிறதை பார்க்கிறோம். அரண்மனைக்குள்ள அவன் நினைக்கிற காரியம் ஏதோ அவன் அழகா இருக்கிறது நிமித்தமாய் உள்ள போனான், ராஜமேன்மைக்காக உள்ள போனான்னு. ஆனால் கர்த்தருடைய நோக்கம் ஒன்று இருந்தது. அந்த அரண்மனையில வைத்திருக்கிறதுக்கு ஒரு நோக்கம் ஒன்று வந்தது. தன்னுடைய ஜனத்திற்கு பிரச்சனை வந்த உடனே, தன் யூத குலத்திற்கு போராட்டம் வந்த உடனே, தன் ஜனங்கள் அழிந்து போகிறதை நினைத்து மொர்தெகாய் எஸ்தர்கிட்ட சொல்லி அனுப்புறான், நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால், நீ இந்த காலத்துல நீ அமைதியா இருந்த அப்படின்னா யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து வரும் என்று சொல்லி. இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே எஸ்தர் ரொம்ப துக்கப்பட்டு ரொம்ப அழுது சொல்ற காரியத்தை பார்க்கிறோம்.
சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வரச் செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள், நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி சொல்லி அந்த எஸ்தருக்குள்ள ஒரு பாரம் உண்டாகிறது. என்ன பாரம்? நான் செத்தா கூட பரவாயில்ல, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் தேசத்தின் ஜனங்கள், என் குலத்து ஜனங்கள் அழிந்து போகக்கூடாது, என் குலத்து ஜனங்கள் மரித்து போகக்கூடாது, அதுக்காக நான் செத்தாலும் பரவாயில்ல என்று சொல்லி அவ சாப்பிடாதபடிக்கு அல்லும் பகலும் எஸ்தர் உபவாசத்தோடு கூட தன் ஜனங்களுக்காய் திறப்பில் நிற்கிறதை பார்க்கிறோம். அவங்களுக்குள்ள ஒரு ஆத்தம பாரம் உண்டாகிறது. என் ஜனங்கள் அழிந்து போகக்கூடாது, என் ஜனம் அழிந்து போகக்கூடாது, என்னை இந்த இடத்துல அரண்மனையில் வைத்திருக்கிறதுக்கு ஒரு நோக்கம் உண்டு, அழிந்து போகக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய தேசத்தின் ஜனங்களுக்காய், தன் யூத குலத்தின் ஜனங்களுக்காய் பாரப்படுகிறதை பார்க்கிறோம். அன்னைக்கு இந்திய தேசத்திற்காய் எஸ்தர் ராஜாத்தி திறப்பில் நின்றாங்க. இந்த நாளில கர்த்தர் நம்மளை இந்திய தேசத்துல வைத்திருக்கிறதுக்கு, இந்த தேசத்துல வைத்திருக்கிறதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. தலைவர்களை பார்க்காதபடிக்கு, ஜனங்களை பார்க்காதபடிக்கு தேசத்திற்காய் திறப்பில் நிற்கிறவர்களாய், உபவாசத்தை திறப்பில் நிற்கிறவர்களாய் நம்ம காணப்பட வேண்டும். அதுக்காக தான் ஆண்டவர் நம்மளை இந்த தேசத்துல வைத்திருக்கிறார். அதுக்காக தான் நம்மளை இந்த தேசத்துல வைத்திருக்கிறது மாத்திரமல்ல, நம்மளை தெரிந்து கொண்டவராய் இருக்கிறார். இந்த தேசத்துல நம்மளை தெரிந்து கொண்டு வேறு பிரித்தவராய் இருக்கிறார். தேசத்துல எத்தனையோ விதமான பாவமான காரியங்களை கேள்விப்படுகிறோம். ஜனங்கள் அழிந்து போகிறதை கேள்விப்படுகிறோம். எத்தனையோ ஜனங்கள் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறதை கேள்விப்படுகிறோம். எத்தனையோ ஜனங்கள் விபத்தினாலே மரித்து போகிறதை கேள்விப்படுகிறோம். வாலிப பிள்ளைகள் அழிந்து போகிறதை கேள்விப்படுகிறோம். இந்த நாளில தேசத்திற்காய் திறப்பில் நிற்போம். கர்த்தர் தேசத்தை